اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய அமானிதம் சம்பந்தமாக நாம் பார்த்து வருகின்றோம். பெரும்பாலும் வீட்டில் உள்ள ஆண்கள் வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ வெளியிடங்களுக்கோ சம்பாத்தியம் செய்வதற்காக சென்று விடுவார்கள். வீட்டிலே அவருடைய மனைவியும் அந்த கணவனுடைய பெற்றோர்களும் உடன்பிறப்புகளும் இருப்பார்கள். இந்த நேரத்தில் அந்த மனைவிக்கும் கணவனின் தாயாருக்கும் சகோதரிகளுக்கும் மத்தியிலே பிரச்சனைகள் எழக்கூடிய ஒரு சூழ்நிலையை பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். சில வீடுகளில் வந்து அந்த மருமகளின் மீது அந்த பெண்ணுடைய மாமியார் அல்லது கணவனின் உடன்பிறப்புகள் சில வகையான குற்றச்சாட்டுகளை, அவதூறுகளை தன்னுடைய மகனிடத்தில் சுமத்தக்கூடிய, சொல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு பரவலாக பார்த்து வருகின்றோம். வெளிநாடுகளில் வாழக்கூடிய, வெளியூர்களில் பணி செய்யக்கூடிய அந்த மகன்கள், அதாவது இந்த பெண்ணுடைய கணவன்மார்கள் தன்னுடைய தாயாரும் தன்னுடைய அக்காள் தங்கையும் சொல்லக்கூடிய, தன் மனைவியின் மீது சுமத்தக்கூடிய அந்த அவதூறுகளை எல்லாம் உண்மை என நம்பக்கூடிய, அதை உண்மை என நம்பி தன் மனைவியின் மீது தவறான எண்ணம் கொண்டு தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை இன்றைக்கு பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். இது குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சட்டங்களை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானுடைய நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பி நபயின், குற்றம் செய்யக்கூடியவர் ஒரு செய்தியை உம்மிடத்தில் கொண்டு வந்தால் ஃபதபையனு, அது உண்மையா உண்மைக்கு புறம்பானதா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா குற்றம் செய்யக்கூடியவர் அவர் கொண்டு வரக்கூடிய செய்தி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடுகள் அது பொய்யாகத்தான் இருக்கும். அந்த பொய்யான செய்தியை நாம் உண்மை என நம்பி அந்த பொய்யான செய்திகள் யாரின் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவர்களுக்கு நாம் தண்டனை வழங்கி பின்னால் அது பொய்யான செய்திதான், அது அவர் அவதூறுதான் என்று நமக்கு தெரிய வந்தால் ஒரு உறவை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதனால்தான் அல்லாஹ் திருக்குரான்ல சொல்லி காட்டுகின்றான், யார் யாரை பற்றி எந்த அவதூறுகளை சுமத்தினாலும் குற்றச்சாட்டுகளை சுமத்தினாலும், கணவனை பற்றி மனைவியிடமோ, மனைவியை பற்றி கணவனிடமோ, அல்லது மனைவியை பற்றி மாமியாரிடமோ மற்றவர்களிடமோ ஒரு செய்தி கொண்டு வரப்பட்டால் அது உண்மையா உண்மைக்கு புறம்பானதா என்பதை ஆய்வு செய்வது, தெளிவுபடுத்திக் கொள்வது ஒவ்வொரு மூமீனான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு உண்மையான செய்தியை பாருங்கள். ஒவ்வொரு ஆடவர்களும் இதை ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். வேலைகளை முடிச்சிட்டு ராத்திரி ஒன்பது மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வராரு. வந்து சாப்பிட உட்கார்றாரு. மனைவி பரிமாறுறாங்க, சாம்பாரை ஊத்துறாரு. அதிகமான உப்பு சாம்பார்ல போடப்பட்டிருக்கிறது. மனைவியின் மீது கோபப்படுகின்றான் கணவன். போதாத குறைக்கு அவனுடைய தாயார் சொல்கின்றால், உன் மனைவியை பார், உப்பு அள்ளி போட்டிருக்கிறா அப்படிங்கிறாங்க. மனைவியின் மீது கோபப்பட்டு அடித்து விடுகின்றார். காலங்கள் செல்கிறது, உண்மை நிலை புரிய வருகிறது. என்ன அப்படின்னா, இந்த மனைவி சமைத்து வைக்க அந்த கணவனின் தாயார் முதல் முதலாக அந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு விட்டு மருமகளின் மீது பழியை சுமத்த வேண்டும் என்பதற்காக அதிகமான உப்புக்களை அள்ளி அந்த சாம்பாரிலே கலக்கி விடுகின்றார். பிற்காலத்தில் தான் அந்த கணவனுக்கு தெரிய வருகின்றது, மனைவியை அடித்து விட்டோமே என்று அவன் வருத்தப்படுகின்றான். அதனால்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உனக்கு ஒரு அமானிதம் என்னவென்றால், உன்னிடத்தில் ஒருவரை பற்றி ஒரு குற்றம் குற்றம் சுமத்தப்பட்டால் அதை உடனடியாக நம்பிவிடாதே. பெரும்பாலான வீடுகள்ல இந்த பெண்கள் செய்யக்கூடிய மாபெரிய தவறு, மருமகளின் மீது குற்றம் குறைகளை சுமத்தி கொண்டே இருப்பார்கள். மகன் வந்த பின்னால் ஒரு குற்றத்தோடு பத்து குற்றங்களை சேர்த்து, உன் மனைவி அப்படி நடக்கிறாள், இப்படி நடக்கிறாள், அப்படி பேசுகிறாள், இப்படி பேசுகிறாள், இதை நம்புவது கூடாது, நம்பாமலும் இருப்பது கூடாது. உண்மையா உண்மைக்கு புறம்பானதா என்று தீர விசாரித்துத்தான் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். வெளிநாடுகளிலே வெளியூர்களிலே வசிக்கக்கூடிய ஒரு ஆடவன் தன் ஆசை மனைவிக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக துணிமணிகளை எடுத்து அனுப்புகின்றார். தின்பண்டங்களை அனுப்பி வைப்பான், விளையாட்டு பொருட்களை அனு அனுப்பி வைப்பான், எழுது பொருள்களை அனுப்பி வைப்பான். சில வீடுகள்ல என்ன செய்யறாங்க தெரியுமா? மருமகள்கிட்ட மகனுடைய பிள்ளைகளுக்கு அந்த ஜவுளிகளை, ஆடைகளை, தின்பண்டங்களை, எழுதுகோள்களை கொடுக்காமல் சில வீடுகளில் பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மகளுடைய குழந்தைகளுக்கு அந்த ஜவுளிகளையும் தின்பண்டங்களையும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். அமானிதத்திற்கு மாபெரிய மோசடி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அமானிதத்திற்கு மோசடி செய்யப்பட்டால் உலகம் அழிய அழிவதற்கு நாள் நெருங்கிவிட்டது என்பது அர்த்தம். அப்ப யாருக்காக தன்னுடைய மகன் சம்பாதித்து அனுப்பி வைக்கிறானோ அவர்களிடத்தில் தான் அதை ஒப்படைக்க வேண்டும். அது அவர்களுக்கு அமானிதம். சில வீடுகள் என்ன செய்றாங்க தெரியுமா? மகனும் மருமகளும் பேசுவதை பெற்றோர்கள் ஒட்டு கேட்கிறாங்க. மகனுடைய தாயார் ஒட்டு கேட்கிறார், அந்த மகனுடைய அக்காள் தங்கை ஒட்டு கேட்கிறார்கள். நம் அண்ணனும் அண்ணன் மனைவியும், மகனும் மருமகளும் என்ன பேசுறாங்க ஒட்டு கேட்கிறது. இது மாபெரிய மோசமான காரியம் கிடையாதா? அமானிதத்திற்கு மோசடி கிடையாதா? அதே நேரத்தில் சில வீடுகள்ல என்ன செய்யறாங்கன்னா, மகனுக்கு ஒரு கட்டளை போடுகிறார்கள், நீ படுக்கை அறையை உள்ளால் தாழ்பால் போடாமல் தான் நீ படுக்க வேண்டும். மகனும் மருமகளும் படுத்து கிடப்பதை கதவை திறந்து பார்ப்பது, என்ன நடக்கிறது என்று உற்று நோக்குவது, இதுவெல்லாம் மோசமான ஒரு காரியங்கள். ஒட்டு கேட்பதை மார்க்கம் முற்றிலுமாக தடை செய்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அப்ப இதுவெல்லாம் அமானிதங்களுக்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சமீபத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம்.
மகன் வெளிநாட்டிலிருந்து வருகிறார். வந்த மறுநாளே அவருடைய மனைவி தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்கிறார். அதுக்கு என்ன காரணம்? ஆசை மனைவியை பார்க்க போகிறோம், அன்பு பிள்ளைகளை பார்க்க போகிறோம், உள்ளத்தில் ஆயிரக்கணக்கான கனவுகளை ஆசைகளை வைத்துக் கொண்டு தாயகத்திற்கு வருகின்றார். வந்த உடனேயே மருமகள்கிட்ட சேர விடாம, பேரம்பேத்திகள்கிட்ட சேர விடாம அவனை தனியா கூட்டு கூப்பிட்டு வைத்து, உன் மனைவி அப்படி நடக்கிறாள், இப்படி நடக்கிறாள், பொறாமையினால. ஏன்னா மகன் சம்பாதித்த சம்பாத்தியம் அடுத்த வீட்டு பெண்ணுக்கு செல்கிறதே, செல்லக்கூடாது, அவள் அதை அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற பொறாமையில அந்த மருமகள் மீது பல வகையான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றார்கள். இதையெல்லாம் உண்மை என்று அவன் நம்புகின்றான். நம்பி மனைவியை துன்புறுத்துகின்றார். வெளிநாட்டிலிருந்து வந்த மறுநாளே கணவன் வருவான், படுக்கையை பகிர்ந்து கொள்வான், தன் ஆசைகளை தீர்த்து வைப்பான் என்றெல்லாம் அவள் கற்பனை செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் கம்பால் நெருப்பால் அவளை வேதனை செய்து கடைசியில அதாவது தன்னுடைய கணவர் வந்த மறுநாளே அந்த பெண் தற்கொலை செய்து கொள்கிறாள் என்றால் அப்ப எவ்வளவு பெரிய மோசடி செய்கிறார்கள். இதுவெல்லாம் அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி கிடையாதா என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சில வீடுகள்ல வெளிநாட்டிலிருந்து தலாக்கு விடுகின்றார். காரணம், மருமகளை பற்றி தவறான செய்திகள் மகனிடத்தில் சொல்லப்படுகிறது. அதை உண்மையா உண்மைக்கு புறம்பானதா என்று அவனும் யோசிப்பது கிடையாது. தாயார் சொல்வதை, தன்னுடைய அக்காள் தங்கை சொல்வதை உண்மை என்று நம்பி அங்கிருந்தே உன்னை நான் தலாக்கு விடுகிறேன். எத்தனையோ தலாக்குகள், விவாகரத்துகள் இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். இது போன்ற நிலைகள்லாம் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹு சொல்கின்றான், இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பி நபையின், குற்றம் புரியக்கூடியவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபத்தபையனு, நீங்கள் அதை உண்மையானதா உண்மைக்கு புறம்பானதா என்று ஆய்வு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு கூறுகின்றான். ஒவ்வொரு ஆடவர்களும் ஒவ்வொரு பெண்களும் இந்த வசனத்தின் அடிப்படையிலே தங்களுக்கு வரக்கூடிய செய்தி உண்மையானதா பொய்யானதா என்று ஆய்வு செய்ய ஆரம்பித்தால் அதில் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடுகள் அது பொய்யாகத்தான் இருக்கும்.
இத்தனை நாட்கள் பொய்யான செய்திகளை கேட்டு நாம் நடந்து கொண்டோம், இனிமேலாவது நாம் அப்படி நடப்பது கூடாது என்று ஒவ்வொருவரும் நல்ல எண்ணங்கள் வைக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக வரக்கூடிய தொடர்களில் பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அமானிதங்களை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.